ஹாய் சுட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு கதை பார்க்கலாம். பீர்பாலுக்கு ஐந்து வகதில் வயதில் ஒரு மகள் இருந்தாள். அவள் மிகவும் சாதுரியமா பேசுவாள். ஒரு நாள் தானும் அரண்மனைக்கு வருவேன் என தந்தையிட்ட அடம் பிடித்தாள். பீர்பாலும் மறுக்க முடியாமல் அரண்மனைக்கு அழைத்துட்டு போனார். அன்றுதான் முதல் முறையாக அரசரை பார்த்தாள். ஆனால் சிறுமி மிகவும் மரியாதையோடு அரசரை வணங்கிவிட்டு நின்று கொண்டிருந்தார். அக்பர் பிரியத்தோடு கூட சிறுமியை அருகில் அழைத்து, குழந்தாய், உனக்கு ஏதேனும் சொல்ல தெரியுமா அப்படின்னு கேட்டார். ஓ, எனக்கு நிறையவும் குறையவும் பேச தெரியுமே அப்படின்னு சொன்னார். குறையவும் நிறையவும் என்றால் என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டார் அக்பர். பெரியோர் முன்பு குறைவாக பேச வேண்டும், சிறுவர் முன்பு நிறைய பேச வேண்டும் என விளக்கம் கூறினாள் சிறுமி. புலிக்கு பிறந்தது பூனையாகுமா? தந்தையைப் போல மகளும் என்று இருவரையும் புகழ்ந்து பாராட்டியதோடு சிறுமிக்கு பரிசுகள் தந்தார் அக்பர். ஓகே சுட்டீஸ், இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. கூடவே இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ண மறக்காதீங்க. பாய்.